வணக்கம் எல்லா பக்தர்களும், எப்படி இருக்கீங்க? இறைவனுடைய அருளால் எல்லாரும் ஆரோக்கியமாக நல்லபடியாக இருப்பீங்கன்னு மனசார நம்புகிறேன். சில விஷயங்கள்லாம் மனதுக்கு ரொம்ப வேதனைகளை கொடுக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, சில விஷயங்கள் எல்லாமே சொல்லும்போது தான் மனசில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே வெளியில் போகும். நான் என்னை பற்றி பேசுகிறதுக்காக நான் இந்த வீடியோ எடுக்கல. என்னை பற்றி நான் பேச போகிறது கிடையாது. நான் பேச போகிறது யாரை பற்றி அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன இடத்துல வரக்கூடிய சில பக்தர்களை பற்றி மட்டும்தான். நிறைய பக்தர்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து நற்பலன்கள் அடைந்தவர்கள் லட்சாயிரம் லட்சம். 2004லிருந்து 2024 வரைக்கும் லட்சாயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த இடத்துக்கு வந்து குழந்தை பேறு பெற்றிருக்கிறாங்க. இந்த இடத்துக்கு வந்து அவ்வளோ நல்லது காரியங்கள் எல்லாமே அம்மா செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. ஐயா 18ஆம் படி கருப்பண்ண செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோ நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய அத்தனை பக்தர்களும் தலா ஒரு ரூபா நம்மளுடைய கோவிலுக்காக வேண்டிட்டு ஒரு ரூபா இந்த நம்மளுடைய கட்டடத்துக்காக வேண்டி கொடுத்தாலே பக்தர்களுடைய காணிக்கையாலேயே இந்த கோவிலில் முருகப்பெருமானுடைய நன்கொடை முழுவதும் நிறைந்து கோயில் வேலை நடக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பக்தர்கள், அதாவது ஒரு 100 பக்தர்கள் ஒரு நாளைக்கு வராங்க அப்படின்னா அவங்களுடைய நேர காலத்தின்படி ஒரு 75% பக்தர்களுக்கு இந்த இடத்துல என்ன வேணுனாங்களோ அது அப்படி நடக்கும். 25% பக்தர்களுக்கு அவங்களுடைய நேர காலம் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறதுனால நடக்காமல் இருக்கலாம், அல்லது இந்த சுவாமி மீது அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். அது 25% மக்களை ஒதுக்கிடுவோம். பாக்கி 75% பக்தர்கள் இந்த இடத்துக்கு வந்து அவங்க என்னென்னலாம் எதிர்பார்த்தாங்களோ அத்தனையும் இங்கே இருக்கக்கூடிய தெய்வங்கள் கொடுத்துருக்கு. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு செங்கல்லுமே ஒவ்வொரு சிவத்தவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறத்துக்கோட அடையாளம் தான். இங்கே யாருமே வந்து எனக்கு லட்சக்கணக்கு, ஆயிரக்கணக்கு, பத்தாயிரம் கணக்கு அப்படின்னு சொல்லி பெரும்படியாக யாரும் நன்கொடை காணிக்கைகள் கொடுத்தது கிடையாது. எனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களையும் எல்லாத்தையுமே அடையாளப்படுத்தி வச்சுருக்கிறேன். எல்லாத்தையுமே காட்டுறேன் பாருங்களேன். இப்போது நம்ம கோயிலுக்கு வந்து நிறைய பக்தர்கள் வந்து உதவி செய்தார்கள். இந்த பாருங்க, இந்த கருப்பண்ண சுவாமியெல்லாம் உபயம் பண்ணது எல்லாமே அவங்க ஒரு தலா இந்த சிலைக்கு வந்து வர்ணம் பூசுறதுலேருந்து வேலை பார்க்குறது வரைக்கும் 10,000 ரூபாய் அந்த காணிக்கை கொடுத்தாங்க. அவங்களுடைய பேர், நட்சத்திரங்கள், ராசிகள் இது இருக்குது. 11,000 ரூபாய் வாங்கினோமா. இந்த சிலைக்கு மட்டும் எவ்வளோ சம்பளம் மட்டும் நமக்கு ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து 6,000 ரூபாய் நம்ம சம்பளம் கொடுத்தோம் செய்கிறதுக்கு மட்டும். அதை இல்லாமல் பெயிண்டிங்க்கு 2,000 ரூபாய் செலவு வந்துருச்சு. அதுக்கு பிறகு இதில் உள்ள பொருள் எல்லாமே சேர்க்கும்போது ஒரு சிலைக்கு 15,000 ரூபாய் கிட்டக்க நமக்கு அடக்கம் வந்துச்சு. நமக்கு உபயமாக அவங்க கொடுத்தது 11,000 ரூபாய் கொடுத்தாங்க. பாக்கி காசு அவங்கள்ட்ட நம்ம கேட்கல. நான் ஏன்னா அம்மாவோ ஐயாவோ ஒரு அருள்வாக்கில் சொல்லும் பொழுது நீ இந்த சிலைக்கு இவ்வளவு தான் அப்படிங்கிறது மாதிரி சொன்னாங்க. சொன்னத்தின் அடிப்படையில் தான் நம்ம ஒவ்வொரு சாமியோடைய சிலையும் நம்ம வாங்கினோம். அதே மாதிரி இந்த சாமிக்கும் சரி, எல்லா தெய்வங்களுக்குமே சரி, ஒவ்வொரு சாமிக்கும் நம்ம 11,000 ரூபாய் கிட்டக்க நம்ம கொடுத்தாங்க. அதில் ஒரு சில பக்தர்கள்ட்ட வந்து சில ஏற்றுக்கிட்டாங்க, ஏற்றுக்கிட்டவங்க கொடுக்கல. எந்தெந்த சுவாமிக்கு கொடுக்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய பிடாரி கருப்பண்ண சுவாமிக்கு அவங்க யாரும் நன்கொடை காணிக்கை செய்யலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய கருப்பண்ண சுவாமி, சின்ன கருப்பண்ண சுவாமிமா. இந்த கருப்பண்ண சுவாமிக்கு யாரும் நன்கொடை காணிக்கைகள் செய்யலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட வந்து காட்டு கருப்பசாமி, இவருக்கும் நன்கொடை காணிக்கை யாரும் செய்யலை. இப்போது கோயிலெலாம் வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் பெரிய கோட்டையிலேருந்து என்னுடைய அன்பு மகள் இந்த திருக்கோயிலுக்காக இந்த சுவாமிக்காக நான் இதை எழுதியிருக்காங்க. அவங்க பேர் எழுதாமல் இருக்குது, அது பேர் எழுதணும். இதுக்கும் நன்கொடை தரேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு நினைத்த காரியமெல்லாம் 100க்கு 100% நிறைவேறிடுச்சு. நிறைவேறியும் அவங்க அதை செய்யலை. ஆனால் கோயிலுக்கு வந்து போயிட்டு தான் இருக்காங்க. நான் கேட்கும் போதெல்லாம் செய்கிறேன்னு சொல்கிறாங்களே தவிர்த்து அதை செய்யலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்னி கருப்பு, இதுக்கும் யாரும் உபயமாக ஏற்றுக்கொள்ளவில்லை. எல்லா சிலையுமே இந்த பெண்ணி இருக்கக்கூடிய சிலைகள்லாம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய காரியங்கள் நிறைவேறிடுச்சு. நிறைவேறினவங்க நான் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு அவங்க செய்யாமல் இருக்கக்கூடிய பக்தர்கள் தான். அதே மாதிரி இந்த கருப்பண்ண சுவாமிக்கும் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு செய்யாமல் இருக்கக்கூடியவங்க தான். அதே மாதிரி என்னுடைய ஆலயத்துக்கு வந்து பொறுப்பு, எந்த கோயிலுக்கு போனாலும் பொறுப்பு கூடுமான வரைக்கும் ஏற்றுக்கூடாது. நான் அதை செஞ்சு தரேன், அதை செஞ்சு தரேன், எனக்கு இது நிறைவேறினா அது செய்கிறேன் அப்படின்னு நிறைய பக்தர்கள் என்ன பண்ணுறீங்க, வேண்டுதல் அடுக்கடுக்காக வச்சிடுறீங்க. ஆனால் வேண்டுதல்களை உங்களுக்கு அந்த தெய்வம் நிறைவேற்றி கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த வேண்டுதல்களை அடியோட மறந்துடுறீங்க. அதுக்கு செய்யணுங்கிறதுக்கான சிந்தனைகள் உங்களுக்கு வரமாட்டேங்குது. அது செய்கிறதுக்கு முன்னாடி சில பக்தர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா 21 கருப்பண்ண சுவாமியில் ஒரு 7 கருப்பண்ண சுவாமியை தவிர்த்து பாக்கி எல்லா கருப்பண்ண சுவாமிகளுக்குமே அவங்க எல்லாம் என்னென்னலாம் வேணுனாங்களோ அதன்படி அவங்க கொண்டாந்து முன்கூட்டியே கொடுத்துட்டாங்க. எல்லா பக்தர்களுமே இங்கே என்னென்ன வேண்டுனாங்களோ இந்த 21 வேண்டுதல் வச்சுருந்தாங்க. எல்லாமே பெரிய அளவுக்கான வேண்டுதல் தாமா. எல்லா வேண்டுதல்களுமே அவங்களுக்கு 100க்கு 100% நல்ல விதமாக பழிச்சிடுச்சு. அதில் ஒரே ஒருத்தவங்களுக்கு மட்டும் ஒரு கல்யாணம் மட்டும் இன்னும் கொஞ்சம் கைகூடாமல் இருக்குது. அதுவும் ஒரு சில வாரங்கள்லேயே நிறைவேறும். ஏன்னா நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன். அதே மாதிரி நிறைய நிறைய விஷயங்களை இந்த திருக்கோயிலில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் செஞ்சிட்டு இருக்கு. அப்படி இந்த கோயிலுக்காக நிறைய பக்தர்கள் உயிருக்கு போராடி வந்தவங்களா இருக்கட்டும், குழந்தை இல்லாமல் இருந்தவங்களா இருக்கட்டும், இல்லை திருமணமாகாதவங்களா இருக்கட்டும், இல்லை எனக்கு கடன் தொல்லை அதிகமாக இருக்குன்னு சொன்னவங்களா இருக்கட்டும், இல்லை செய்வனையால் பாதிக்கப்பட்டவங்களா இருக்கட்டும், இல்லை உடலால் தீராத நோய்களால் பாதிக்கப்பட்டவங்களா இருக்கட்டும், அத்தனாயிரம் பேர் இந்த சுவாமிக்கு அவ்வளோ செஞ்சு வேண்டுதல் செஞ்சு இருக்காங்க. அத்தனாயிரம் பேருடைய வேண்டுதலையும் சுமந்து தான் இதில் நிற்கிது. நான் செஞ்சவங்களை பற்றி ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஏன்னா எனக்கு இந்த கோயிலுக்கு உதவி செய்த அத்தனை பக்தர்களுக்கும் மனமார்ந்த நன்றி, சரிங்களா? ஆனால் நான் இப்போ பேசுகிறது இந்த கோயிலுக்கு செய்கிறேன்னு சொல்லிட்டு செய்யாமல் இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட சில பக்தர்களுக்காக மட்டும்தான் இந்த காணொளி. எனக்கு பொருளாதாரம், ஏன்னா நான் உங்களை நம்பிட்டு இருந்தேன். அவங்கள்ட்ட இந்த வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னா அவங்க இது செய்கிறேன்னு சொன்னாங்க, அவங்களுக்கு நல்ல விதமாக நிறைவேறிச்சு, சரி அதை அவங்க செய்வாங்க அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இத்தனை காலங்கள் நான் வந்து அந்த வேண்டுதல்களுக்காக மட்டும்தான் நான் காத்திருந்தேனே தவிர்த்து என்னால் செய்ய முடியாமல் இல்லை. ஏன்னா இவ்வளோ பெரிய தெய்வங்களை நான் உருவாக்கி வச்சிருக்கும் பொழுது யாரையும் நம்பி நான் உருவாக்கலை. என்னால் அந்த தெய்வங்களுக்கு அன்னம் படைக்க முடியும், என்னால் அதுக்கு நல்லது கெட்டது செய்ய முடியும், என்னால் அதுக்கு பூஜை செய்ய முடியும் அப்படிங்கிற பட்சத்துக்காக மட்டும்தான் ஒவ்வொரு சாமிகளையும் நான் அந்த இடத்துக்கு கொண்டு வந்தேன். ஏன்னா என்னுடைய தகுதி என்னன்னு தெரிஞ்சால் தானே என் தகுதிக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்ய முடியும். அதை மாதிரி நான் ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் என்னுடைய தகுதி என்னன்னு பார்த்தா ஒவ்வொரு சாமியும் நான் அந்த இடத்துக்கு கொண்டு வந்தேன். ஆனால் நான் கொஞ்சம் ஏமாந்துட்டேங்கிறத விட நம்பிட்டேன். எதுக்காகன்னா அம்மாட்ட போய் கேட்பேன், அம்மா அந்த மாதிரி இவங்க வந்து உத்தரவு கேட்பேன். ஒவ்வொருத்தவங்கள்ட்ட இது கொடுக்கும் பொழுதும் இந்த மாதிரி சிலைக்கு செய்கிறேன்னு சொன்னாங்களே, அவங்க செய்வாங்களா அப்படிங்கிறத நான் அம்மாட்ட கேட்பேன். நான் இந்த சில பேர் இந்த முருகன் கோயிலுக்காக நன்கொடை தரேன்னு சொன்ன பக்தர்களுக்காகட்டும், இல்லை இந்த சிலைக்காக சில சொன்ன பக்தர்கள்ட்டும் நான் சாமிகிட்ட போயிட்டு நான் எதுவுமே கேட்கல. ஏன்னா அது அந்த சுவாமியால் அவங்க நல்பலன் அடைஞ்சிருக்காங்க. நல்பலன் அடைஞ்சவங்க செய்வாங்களான்னு சந்தேகப்படுறது தெய்வத்தை சந்தேகப்படுற மாதிரி. அதனால் நான் அதை வந்து பெருசாக எடுத்துக்கல. இப்போவும் நான் ஒரே ஒரு விஷயந்தான் சொல்கிறேன், உங்களால் முடிந்தால் இந்த வீடியோவை நீங்கள் காணொலியை பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் வேண்டுதல் வைத்திருக்கவங்க உங்கள் மனசாட்சிக்கு தெரியும் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன இந்த அம்மா செஞ்சு கொடுத்துருக்காங்கன்னு. அப்படி செஞ்சு கொடுக்கக்கூடிய அத்தனை பக்தர்களும் உங்களால் முடிந்த உதவி செய்து இந்த முருகன் கோயிலை நல்ல விதமாக பூர்த்தி அடைகிறதுக்கு ஏற்பாடு செய்யுங்க. இப்போவும் நான் ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் ரொம்ப மன வருத்தத்தோடு இருக்கேன்னு வச்சுக்கலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய கட்டுமலை முருகப்பெருமானுடைய ஆலயம் முழுக்க முழுக்க கருங்கல்களால் கொண்டாந்து கட்டிக்கிட்டு இருக்கிறேன். அது மழை பெஞ்சிடுச்சு, தண்ணி வந்துடுச்சு அப்படின்னா நம்ம கோயிலுக்குள்ளார வண்டி வாகனங்கள், கனரக வாகனங்கள் வர முடியாது. வந்து அந்த கல்லை இறக்க முடியாது. கல்லை இறக்குனா மட்டும்தான் நம்மள போகணும். அதனால் அந்த கோடை காலத்திலேயே 21 அடி உயரத்துக்கும் அந்த கருங்கற்களால் எழுப்புனா மட்டும்தான் என்னால் அடுத்தடுத்த வேலைகளை செய்ய முடியும். அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நான் பக்தர்கள்ட்ட உதவி கேட்கிறேனே தவிர்த்து மற்றபடி எனக்கு காணிக்க வேணும், என்னுடைய சுய தேவைக்காக எனக்கு வேணும், நான் கார் வாங்கிக்கணும், வண்டி வாங்கிக்கணும், இல்லை என்னுடைய ஆடம்பரத்துக்காக நான் ஏதாச்சும் ஒன்று செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு நான் வந்து யாருக்கிட்டையுமே எந்த விதமான காணிக்கைகளும் எதிர்பார்க்கல. அப்படி தேவையும் எனக்கு கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் எங்கே போனாலும் பெரிய ஆடம்பரத்தை விரும்புகிறவன் கிடையாது. எந்த இடத்துக்கு போனாலும் ரொம்ப எனக்கு தேவையானது என் மானத்தை மறைக்க ஒரு பிடி துணி இருந்தால் போதும்னு நினைக்கக்கூடியவன். அதே அடிப்படையில் தான் நான் இது வரைக்கும் இயங்கிட்டு இருக்கிறேன். அதனால் கோயிலுக்கு செய்து தரேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்த பக்தர்கள் மட்டுமே உங்களால் முடிந்த காணிக்கையை செய்யுங்க. நீங்கள் 10 ரூபா வேண்டியிருக்கீங்களா, உங்களால் 10 ரூபா முடியலை அப்படின்னா 1 ரூபாய் எனக்கு வேண்டிக்கிட்டு அந்த 1 ரூபாயை எனக்கு கொண்டாந்து செலுத்திட்டு போங்க, அது போதும் எனக்கு. அதாவது உங்கள்கிட்டேருந்து ஒன்றுமே வரலை, வேண்டுதல் நிறைவேறியும் நீங்கள் செய்யலைங்கிறதுனால தான் நான் ஆதங்கத்தில் சொல்கிறேன். ஆனால் அதுவே உங்களால் முடியும், நான் என்னால் 10 ரூபா முடியலப்பா, நான் 10 ரூபா வேண்டியிருந்தேன், என்னால் 1 ரூபா தான் முடிஞ்சிச்சு, நான் 1 ரூபா தரேன் அப்படின்னு சொல்லி அந்த 1 ரூபாயை நீங்கள் கொடுத்தீங்கன்னா மனசார நானும் சரி, இங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களும் சரி மனசார ஏற்றுப்போம். அதனால் காணிக்கைங்கிறது எனக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது, காசு பணங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அந்த நேர காலம், அதாவது காலத்தால் கிடைக்கக்கூடிய உதவி மட்டும்தான் அழியாமல் இருக்கும். காலம் கடந்து கிடைக்கக்கூடிய எந்த உதவியும் அதற்கான பெரிய மகத்துவம் இருக்காது. எனக்கு தேவை இருக்கும் பொழுதுதான் உங்களுடைய காணிக்கைகளோ உங்களுடைய பொருளோ எனக்கு தேவைப்படும். உங்களுடைய எனக்கு தேவைகள் முடிந்ததுக்கு அப்புறம் நீங்கள் எவ்வளவு கொண்டாந்து சாமிக்காக நீங்கள் கோயில் கொண்டாந்து நன்கொடை காணிக்கைகள் செய்தாலும் அந்த முருகப்பெருமானுக்கு ஈடாகாது. அதனால் உங்களால் என்ன முடியுமோ, என்னுடைய திருக்கோவிலுக்கு என்ன செய்யணும்னு வேண்டுதல் வச்சிருக்கீங்களோ அதை தாராளமாக செய்யுங்க.
ஒரு குறிப்பிட்ட பக்தர்களை பற்றி நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் கேட்காமலே எனக்காக உதவி செய்யக்கூடிய பக்தர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அம்மா அன்னதானத்துக்கு அரிசி சரியாயிடுச்சு, அரிசி கொண்டாந்து கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன். என்னுடைய வேதாரண்யத்துலேருந்து ஒரு பையன், குரவாப்பழத்திலேருந்து இருக்கக்கூடிய பையன், அந்த பையனும் எனக்கு கேட்காமலே கொண்டாந்து அரிசி கொண்டாந்து கொடுத்தாங்க. அவங்களே 2 சிப்பக்கிட்ட அரிசி கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு 2-3 மக்கள் வந்து எனக்கு அரிசி கொண்டாந்து கொடுத்தாங்க. குளப்பாட்டுக்கு பக்கத்தில் ஒருத்தவங்க கொண்டாந்து அரிசி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாங்கல்லேருந்து ஒரு பூக்கடை வச்சுருக்கவங்க, அவங்க எனக்கு கொண்டாந்து அரிசி கொண்டாந்து கொடுத்துருந்தாங்க. இப்படி நிறைய பக்தர்கள் வந்துட்டு இந்த மாதிரி அரிசி காணிக்கையாக நிறைய பேர் வந்து நமக்கு செலுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னைய வரைக்கும் அன்னதானத்துக்கு எதுக்குமே தயக்கம் இல்லாமல் அன்னதானம் கிடைக்கிற அளவுக்கு இன்றைக்கி அன்னதானம் நம்ம கோயிலில் இருக்குது அப்படின்னா அதுவும் பக்தர்களும் இந்த வீடியோவுடைய வாயிலாக தான் எனக்கு நிறைய உதவிகள் கிடைக்குது. அதே மாதிரியான உதவிகள் நான் வந்து பணத்தின் மூலியமாக மட்டும் நான் எதிர்பார்த்து நிற்கல. உங்களால் கருங்கல்லாக கிடைக்கும்னா, கருங்கல் எல்லாம் வாங்கி கொடுக்க முடியும்னா கருங்கல் கொடுங்க. இல்லை எனக்கு சுண்டு ஒரு 10 மூட்டை கிடைக்கும், என்னால் சுண்டு ஒரு 10 மூட்டை எடுத்து கொடுக்க முடியும், தாராளமாக ஒரு 10 மூட்டை சுண்டு எடுத்து கொடுங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யும் பட்சம் எல்லாருக்கும் எல்லாம் வல்ல அந்த ஈசனுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கும். நான் இது வரைக்கும் எந்த ஒரு வீடியோலையுமே பெரும்படியாக எனக்கு இந்த கோயிலுக்காக உதவி செய்யுங்கன்னு பகிரங்கமாக கேட்டது கிடையாது. நான் ரொம்ப பகிரங்கமாக கேட்குறேன். முருகப்பெருமானுடைய திருக்கோவிலுக்காக உதவி செய்யுங்க. எல்லோருக்கும் அந்த முருகனுடைய பேரருள் கிடைக்கும். வாழ்க வளமுடன்.